ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி நம்ம விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சென்னையிலிருந்து ஷீரடிக்கு சாய் பக்தர்களை ரயில் மூலம் அழைச்சிட்டு வந்தோம். இன்னைக்கு ஆகஸ்ட் 28 வேலைக்கிழமை, எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான நாள், குருநாள். இன்னைக்கு காலையில் சரியாக 9 மணிக்கு நம்ம ஷீரடிக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம ரூமில் பாபாவுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு பாபாவுக்கு காலையில் உணவு வச்சுட்டு இப்போ நம்ம வந்து தரிசனத்துக்காக போக போகிறோம். தரிசனத்துக்கு போயிட்டு எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய அருள் எல்லா சாய் பக்தர்களுக்கும் கிடைக்கணும் வேண்டி இந்த நேரத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக என்கிட்ட சொல்லியிருக்க எல்லா சாய் பக்தர்களுக்காக நான் பாபாண்ட எப்போ வந்தாலும் பிரார்த்தனை பண்ணுறேன். மீண்டும் ஒரு முறை பாபாவுடைய திருவடியை வேண்டி உங்கள் அனைவருடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லிட்டு இந்த மகத்தான குருநாளில் பாபா நம்ம மனதார வேண்டிக்கலாம். நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஹல்லா மாலிக். ஓம் சாய்ராம். சாய்ராம், நம்ம வீட்டில் இருந்து கொண்டு வர சத்குரு ஷிரடி சாயப்பாவுக்கு நம்ம ரூமில் காலையில் பூ அலங்காரம்லாம் போட்டு பாபாவுக்கு படத்துக்கு கீழே 2 ரூபா நாணயம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பாபாவுக்கு வந்து நெய்வேத்தியமாக பாபாவுக்கு பூரியும் கிழங்க வச்சோம். பாபாவுக்கு முன்னாடி பிரார்த்தனையை தொடர்ந்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக கருணை உள்ள சாய்நாதர் உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பார். நம்பிக்கையோடு நம்ம காலையில் இந்த நெய்வேத்தியம் வச்சுட்டு இப்போ மத்தியானம் பார்த்தீங்கன்னா 12:45 ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் தரிசனத்துக்கு போக போகிறோம். சாப்பிட்டுட்டு உங்கள் அனைவருக்காகவே பிரார்த்தனை பண்ணுறோம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஹல்லா மாலிக்.